Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog பார்க்க போகிறீங்க. Vlog அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா இதெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய சிவி நேச்சரில் ஃபாஸ்ட் மூவிங் சோப்ஸ் இதெல்லாமே carrot soap, red wine soap, அப்புறம் முல்தானி மட்டி சோப்பு, பீட்ரூட் சோப்பு, மெயினாக பார்த்தீங்கன்னா குப்பைமேனி சோப்பு, நலுங்கு மாவு சோப்பு தான் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கு. அதுக்கடுத்த தேர்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா குப்பைமேனிக்கு போகும். ஸோ இந்த மாதிரி எது ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கோ அந்த சோப்பை தான் நான் வந்துட்டு உங்களுக்கு வந்து திரையில் காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த சோப்பு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். நல்ல ரிசல்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து கஸ்டமருடைய மோஸ்ட்டு welcome soaps அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ரொம்ப பிடிச்சி வாங்குற சோப்பு இதெல்லாமே. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம் வீடியோ போட்டது வந்து பார்த்தீங்கன்னா வேறு லாங்குவேஜில் வந்துச்சு. அது உடனே வந்து பார்த்ததால அதை டெலீட் பண்ணிட்டு மறுபடியும் அப்லோட் பண்ணால் மறுபடியும் அப்படி தான் வந்துச்சு. ஒரு 3 வாட்டி கிட்டத்தட்ட டெலீட் பண்ணி டெலீட் பண்ணி அப்லோட் பண்ணால் ஆனாலுமே வந்து சேஞ்ச் ஆகவே இல்லை. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து அது என்னென்னு செக் பண்ணி இவரை தான் பார்க்க சொன்னால் பார்த்து மாற்றிட்டாரு. இது வந்து முன்னாடியே ஒரு அப்டேட் வந்திருக்கு போல், அதை நாங்கள் கவனிக்கவே இல்லை. இதுக்கப்புறம் நல்லா வரும். மறுபடியும் வாய்ஸ் மாறுது அப்படின்னா நீங்கள் உடனே கமெண்ட்ஸில் போட்டீங்கன்னா நான் செக் பண்ணிப்பேன். ரீல்ஸ் ஒன்று போட்டேன் லாஸ்ட் டைமு மரவள்ளி கிழங்குல, அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அதை நான் கவனிக்கவே இல்லை. ஆக்சுவலாக இந்த வீடியோ லாஸ்ட்டாக போட்டதுக்கப்புறம் நான் ரீல்ஸ்லாம் எப்படி வருதுன்னு லாஸ்ட் போட்ட வீடியோ ரீல்ஸ் செக் பண்ண அப்போ தான் நான் கவனிக்கவே செஞ்சேன். அதான் எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி வராதுன்றதை சொல்ல முடியல. அவன் என்னென்ன அப்டேட் கொடுக்குறாங்கன்னு தெரியல. யூடியூப்பில் கொடுக்குற அப்டேட் வந்து மாறிடுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே நைட்டு வெளியே போகலாம். ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கே பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வந்து இதெல்லாம் தான் இப்படி தான் இருக்குமா அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்கிறேன். கொரியரும் பார்த்திங்கன்னா இவர் தான் கொண்டு போய் போட்டுறாரு. ஸோ அதனால் அவ்வளோவா வந்துட்டு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஆஃபீஸ்க்கு போனால் அதோட நைட்டு வர்றதால பகலில் எப்படி இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்துட்டு இந்த கிரே சூப்பர் மார்க்கெட் எப்படியாவது போயிடலாம் தான் கிளம்பி போயிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா போகிற டைமெல்லாம் ஒரே கூட்டம் தான். அதுவும் ஏகப்பட்ட கூட்டம், வண்டியோட நிறுத்த முடியாது போல். சரி கூட்டத்தில் பரவாயில்ல உள்ளே போய் சும்மாவது பார்த்துட்டு வரலான்னு பார்த்தா அப்படி மனசு வரல. நம்ம என்னைக்கு போய் சும்மா வந்திருக்கோம், ஏதாவது வாங்கணும்னு தான் தோணும். அது சரி வாங்கிட்டாவது வரலான்னு பார்த்தா அதுக்கு பில் போடுற கூட்டம் மட்டும் அவ்வளோ தூரத்துக்கு நின்றுச்சு. அப்பா இது வேலைக்கு ஆகாதான்னு சொல்லிட்டு 2 வண்டியில் வந்திருந்தோம். இவங்க 2 பேர் நாங்கள் 2 பேர் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்புறம் அவ்வளோ தூரம் வந்துட்டோமே டீ குடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு போய் டீ குடித்தோம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி போய் டீ குடிச்சுமே. அதுக்கப்புறம் குரு பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டான், கோச்சிக்கிட்டு இருக்கான். அதனால தான் இந்த மாதிரி வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா. ஏன்னா சீக்கிரம் வீட்டுக்கு போகணுன்னா, ஏன்னா அவனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே வந்து விளையாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நாங்கள் அந்த டைமில் வந்து வாடா வெளியே போகலான்னு கூப்பிட்டுட்டு போயிட்டோமா, அதனால் அவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. சீக்கிரம் வீட்டுக்கு போங்க சீக்கிரம் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தான். ஆனால் இவன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், வெளியே வந்தோன்னா சின்னவன் வந்துட்டு அவனுக்கு என்னென்ன அந்த டைமில் நம்மளால் வாங்கிக்க முடியுமோ அது எல்லாத்தையும் வாங்கிக்கணும்டா அப்படின்ற மாதிரி தான் அவன் இருப்பான். ஏன்னா அதுக்கப்புறம் எப்போ சான்ஸ் வராதுன்றதுக்காக. ஸோ அவன் தான் ஆர்டர் பண்ணாதான் அந்த milk shake, Oreo milk shake order பண்ணியிருந்தான். குருவை கெஞ்சி பார்த்துட்டு ஏதாவது வேணுமாடான்னு, எதுவுமே வேணாம் அப்படின்ட்டான். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா சண்டே vlog. ஸோ சண்டே விலாக்னாலே ஏதாவது வேலை நமக்கு கண்டிப்பாக இருந்துட்டு தானே இருக்கும். என்னதான் என்ன வேலை செஞ்சாலும் நம்ம வீட்டு வேலை இருக்கும்ல. ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இந்த ஜன்னல் எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியல. வெளிச்சமும் வராது, காற்றும் வராது. ஆனால் ஜன்னல் மட்டும் இருக்குது. மேலேயும் பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸில் தான் இருக்கும். ஆனால் ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. சமீப காலமாக ரொம்ப இந்த காற்றடிக்கிறதால பார்த்திங்கன்னா எந்த பக்கத்துலேருந்து டஸ்ட் வருதுன்னு தெரியல, ரொம்ப டஸ்ட் ஆகிடுச்சு. சரி அதனால க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா ஸ்க்ரீனும் எடுத்துட்டேன். எல்லா இந்த நெட்டட் வலை போட்டிருப்பாங்க, அது எல்லாமே எடுத்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணி செம்ம அழுக்காக இருந்துச்சு. எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வச்சுட்டு பெரிய வேலையாக போயிடுச்சு. இது ஏன்டா ஆரம்பிச்சோன்ற மாதிரி இருந்துச்சு. எடுக்கவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆனால் ஈவினிங் வந்து சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டோம். அது என்ன ஸ்நாக்ஸ் நீங்களே பாருங்கள், செமையாக வந்துருச்சு.
அங்கேருந்து வர சொன்னேன்.
அங்கே டிவி பார்த்துட்டேன்.
பர்கரு
இன்னைக்கு ஒரு புடி.
எல்லாரும் வாங்க.
Always welcome.
Welcome Siyo.
போதில்ல, இது அடுத்தது 4 போட்டுக்கலாமா? இது எத்தனை வாங்கியிருக்கோம் மொத்தம்?
12.
கறி குழம்பு வேறு இருக்குது.
பர்கர் என்ன அப்படின்னா என்ன சாணியை தட்டுற மாதிரி தட்டிக்கிட்டு இருக்க?
சிக்கன் கூடப்பா அரைச்சி. ஐயோ உனக்கு அப்படி இருக்கு, எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அப்படிதான் அரைச்சி தான் செய்வாங்க. ஏய் வடை இப்படி தான் செய்வாங்க, சிக்கன் வடை.
ஏ அஞ்சு. ஆ
ஆமாண்டா, நீ சாப்பிட்டது இல்லையா?
தெரியும் தெரியும் தெரியும். அதான் அன்னைக்கு வடை
நீ எல்லாம் ஒரு செஃப்பு.
தம்பி தேவையில்லாத பேசுறாங்க, சொல்லி வைங்க அவங்க கொஞ்சம்.
ஏ அந்த மைனஸ் சாஸ்லாம் எடுத்து காட்டுறா டேய்.
காய்ஸ் சாரி காய்ஸ், மன்னிச்சிருங்க.
அங்கே இது மைனஸ் சாஸ்.
இது வந்து நான் செஞ்சேன். இது வந்து இது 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 காமி சோயா சாஸு, அதுக்கப்புறமா இந்த சாஸு, அதுக்கப்புறமா மைனஸு, இது மூணுத்தையும் கலந்து செஞ்சதுனால இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஏன் அந்த குடமிளகா விட
அதுக்கப்புறமா இது வந்து நார்மல் மைனஸ்.
குடமிளகா
எங்கள் அம்மா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண சொல்கிறாங்க.
தக்காளி ஒன்று எடுத்துட்டு வந்துட்டு போயிட்டு நல்லா பெரிய தக்காளியாக ஒன்றே ஒன்று எடுத்துருவா.
நான் தான் கட் பண்ணுவேன்.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு ஒரு பர்கர் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சிக்கன்
பர்கர் உள்ள வைக்கிற மாதிரியே இல்லைல்ல.
என்ன என்ன கலரில் இருக்கு?
ஆமாம், அது பிரெட் க்ரம்ஸ் போடல, அதனால அப்படி.
இன்னும் எடுத்துருவாங்க பாய். ஒரு பர்கர் செஞ்சு
அன்னைக்கு நம்ம ஒன்று சாப்பிட்டோம்ல, அந்த மாதிரி இருக்குமோ?
இது இது பர்கரோட சின்னதாக இருக்குது, எல்லாமே பெருசாக தான் இருக்கும். வந்து மூணு தான், இல்லை மூணு இல்லை,
ஏய் மூணு வைக்கின்ற பக்கி. சரி சரி ஓகே.
அவ்வளோதான். சிக்கனு, சிக்கனுக்கு மேலே சீஸு.
சீஸ் ஆ சிக்கன்.
அதே வை, அதே பெருசே வை.
சரி ஓகே, பெருசு சிக்கன் மாதிரியெல்லாம் பார்க்க.
ம்
கிட்ட எடுத்து கையில் எடுத்துக்கோ.
ஃபஸ்ட் அதுக்கப்புறமா மைனஸ்
கையில் கிட்ட எடுத்துக்கூட கிண்ணத்தை.
சிக்கன்,
ம்
அதுக்கப்புறமா வந்து சீஸ்.
இப்போ இதை சுட வைக்கணும் தெரியும்ல?
இந்த இது தோசை கல்லுல சுட்டுட்டு இருக்கு.
லாஸ்ட்டில் சொல்லு.
இதான் நம்மளுக்கு இது இருக்கு, அதில் வைக்க வந்தானே. ஆ
மைக்ரோன்லையா ஒரு மாதிரி ஆயிடுச்சு டக்குன்னு.
ஆமாம், இதே அப்படியே சேர்த்து பண்ணுறோம்.
வச்சிரு வச்சிரு, வேணா போட்டுக்கோங்க.
வேற லெவல், வேற லெவல்.
தேங்காய் சட்னி மாதிரி. குரு வா எடுத்துக்கோ.
உனக்காக தேங்காய் சட்னி காத்துட்டு இருக்கு.
கூட நான் எடுக்கிறேன். இப்படி தூக்கிக்கிற டக்குன்னு மூஞ்ச விடுது.
எங்க பர்கர் செஞ்சிருக்காங்க?
திரும்ப சொல்லு.
எங்க
ஏன் ரெக்கார்ட் ஆகலையா?
சாதா பர்கர் இல்லை,
சாதா பர்கர் இல்லைங்க, chicken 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 burger. பாய்ங்க.
நான் என்ன பண்ணிட்டேன், இந்த சிக்கனை எடுத்து வச்சதுல இவன் பர்கர் செய்யணும்னா செஞ்சு முடிச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஆனால் கறி குழம்பு இருக்குது. நாங்கள் நெக்ஸ்ட் டே வந்து கறி குழம்பு வச்சு சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. மட்டன் வேணால் வச்சுருப்போம். அந்த சிக்கன் வந்து மோஸ்ட்லி யாரும் வச்சுருக்க மாட்டாங்க. இருந்தாலும் வந்துட்டு அது வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்றதால இவங்க வேறு இதை சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்ட்டாங்க. என்ன பண்ணுன்னு தெரியும், எனக்கே பக்குன்னு ஆயிடுச்சு. ஐயோ ஆல்ரெடி நிறைய குழம்பு வேறு இருக்கே அப்படின்னு எல்லாரும் கெஞ்சிட்டு இருந்தேன். ஒரு தோசையாக சாப்பிடுங்க அப்பா ப்ளீஸ் அப்படின்னுட்டு. இவர் வேணாம் வேணான்ட்டாரு. குரு வந்து ஒரு 2 தோசை சாப்பிட்டான், நான் ஒரு தோசை சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் போய் படுக்க போயிட்டாங்க. எனக்கு வந்து மருதாணி கிடச்சிச்சு, எங்கள் அம்மா கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஹீட்டாக இருக்கிற சமயத்தில் நம்ம என்னென்னமோ சாப்பிட்டாலுமே இந்த மாதிரி மந்த்லி ட்வைஸ் 2 வாட்டி நம்ம மருதாணி வச்சாலே பார்த்திங்கன்னா ஹீட்டு வந்து நல்லாவே தணிஞ்சிரும். ஆனால் வந்துட்டு சீதள உடம்புனா நீங்கள் கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும். எல்லாருமே வைக்க முடியாது. எனக்கு வந்து ரொம்ப ஹீட் பாடி. அதே சமயத்தில் வந்துட்டு இது என்னது வெயில் காலத்தில் சளி பிடிக்கிற பாடி, என்ன பாடி கண்டிஷனே தெரியாது, அந்த மாதிரி ஒரு பாடி கண்டிஷன். ஸோ அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் எனக்கு கலர் பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப அதிகமாக கலர் பிடிக்கும் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா வைக்கும்போது இதே கலர் வந்துருச்சு. ஆனால் ஒன் டே ஃபுல்லாக நைட்டு வச்சுமே இப்படி வரவே இல்லை. சரி ஓகே, அப்போ அவ்வளோதான். எனக்கு வந்து என் வீட்டுக்காரர் மேலே பாசம் போல். சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.